மோகமுள் தீண்டாதோ தீரனே. மோகமுள் 7. தன் பக்கத்தில் அமர்ந்தவளின் முகத்தை கூட பார்க்காமல் தாலி கட்டிவிட்டு இத்தோடு தன் வேலை முடிந்தது என்பது போல் எழுந்தவன் பார்த்தது என்னவோ கீழே தலை குனிந்து அமர்ந்திருப்பவளைதான். பாவம், அவன் அவள் முகத்தை காண இயலவில்லை. இப்போதைக்கு மித்ரா தப்பித்தாள். எத்தனை நாளுக்குத்தான் தப்பிக்க முடியும்? அங்கிருந்த யாரையும் கண்டு கொள்ளாமல் எழுந்தவன் தன் தாயிடம் வந்து பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் தான் உங்களால பண்ணி வைக்க முடியும். அதுக்கு பிறகு நான் நினைத்தால்தானே எல்லாம் நடக்கும். அதுல ஏதும் நீங்க தலையிட முடியாதே மாம் என்று நிறுத்தியவன், ஒரு பொண்ணோட வாழ்க்கைய இப்படி கெடுத்துட்டீங்களே மாம் என்றவன் தான் பாட்டுக்கு விறு விறுவென சென்று விட்டான். அவன் வேகமாக செல்வதை பார்த்து எழுந்தவள் சுமதியை பார்க்க, அதுவரை தன் மகனின் வார்த்தையில் ஆடி போயிருந்தவர் அவள் தன்னை பார்க்கவும் முகத்தை மாற்றிக்கொண்டு அவளிடம் சென்றார். அத்த சார் என்று அவன் சென்ற வழியே பார்க்க, அவன் கொஞ்சம் கோவமா இருக்கான் முத்து, நீ அதெல்லாம் கண்டுக்காத, சரியாயிடுவான் வா என்று அவளுக்கு தைரியம் சொன்னவர் தனக்கும் சொல்லிக் கொண்டாரோ. சக்கரவர்த்தியிடம் சென்றவர், என்னங்க நான் மித்துவை அழைச்சிட்டு வீட்டுக்கு போறேன், நீங்க இங்க வந்தவங்க எல்லாரையும் சாப்பிட வச்சு அனுப்புங்க. ஆசி, நிரு அவர் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க என்று ஆசியிடமும் நிரஞ்சனிடமும் கூறியவர் மித்ராவை அழைத்து கொண்டு செல்ல ஊர்மிளாவும் அவருடன் சென்றார். எந்த கூட்டையை குழப்ப போகுதோ? ஊர்மிளா, நிரஞ்சனா எங்க? அவளையும் அழைச்சிட்டு வா என்கவும், அவ எங்க என் கூட இருந்தா? அவளுக்கு தான் ஆசி இருக்கிற இடத்துல தானே இருப்பா அண்ணி என்று பல்லை இழித்து கொண்டு கூற, சரி சரி அவனுங்களை பிள்ளைய பார்த்து அழைச்சிட்டு வர சொல்லு என்றவர் மித்துவை காரில் ஏறச் சொன்னார். பார்த்து ஏறுமா, இதுக்கு முன்னாடி நீ கார்ல போயிருக்கியோ என்னவோ என்று குத்தலாக கூற, ஊர்மிளா என்ன இது என்று சுமதி ஒரு அரட்டு போடவும் வாயை கப்பென்று மூடிக்கொண்டார். ஊர்மிளாவின் பேச்சு வலிக்க செய்தாலும் புன்னகை முகத்துடனே காரில் ஏறினாள். இங்கு ஊர்மிளாவிற்கு புகைந்தது. இன்னைக்கு வந்தவளுக்காக என்னையே சத்தம் போடுறாங்க இந்த அண்ணி. ச்சே, இருங்க, இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குன்னு நான் பார்க்கத்தானே போறேன் என்று மனதில் கருவி கொண்டார். தன் பக்கத்தில் அமர்ந்தவரிடம் திரும்பியவள், அத்த சார் கோவமா போறாரே, எங்க போயிருப்பாரு? அவன் கோபத்தில் எங்கு சென்றானோ என்ற அச்சத்தில் வினவ, வேற எங்க போயிருப்பான், ஒன்னு வீட்டுக்கு போயிருப்பான், இல்லைன்னா ஆபீஸ் போயிருப்பான். சுமதிக்கு தன்னை போலவே தன் மகனின் நலம் நாடும் மருமகளை நினைத்து பெற்ற வயிறு குளிர்ந்தது.
அது என்ன மித்து, இன்னும் சார் சார்ன்னு மோர் கடைஞ்சிட்டு இருக்க? அவன் மனைவி நீ, உன்னோட சரி பாதி அவன், அவனுக்கும் அப்படித்தான். இனி இந்த வீட்டோட மூத்த மருமகள் நீ, இனி நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும். இங்கு வேலை செய்யறவங்களுக்கு எஜமானி. ஏன் இனி நீ போடுறதுதான் சட்டம். உன் வார்த்தைக்கு மறு பேச்சு இல்லை. ஆதியும் உன் பேச்சை தான் கேட்கணும் என்று சுமதி கூறிக்கொண்டு வர, ஐயோ அத்தை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு சார் சந்தோஷமா இருந்தாலே போதும் என்று நிறுத்தி கொண்டாள். இங்கு ஒருவருக்கு வயிறு கபகபவென பற்றி எரிந்தது. வேறு யாராகத்தான் இருக்க முடியும், ஊர்மிளாதான். இந்த அன்னக்காவடிக்கு வந்த வாழ்க்கைய பாத்தியா? இவ வச்சதுதான் சட்டமாம்ல, நல்ல கதையா இருக்கே. என் அண்ணா மகன் ராப்பகலா கண்முழிச்சு அவன் உழைப்பால் வந்தது எல்லாத்துக்கும் இவ எஜமானியாம்ல. இவ்ளோ பணம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நின்னாலோ என்னவோ, யாருக்கு தெரியும். இத பத்தி ஆதிக்கிட்ட சொல்லணும். சும்மா எவளாவது வந்து இப்படி ஒரு குறை இருக்குன்னு தெரிஞ்சும் கல்யாணம் கட்டிப்பாளா? வந்தவ ஏதாவது பிளானோட வந்திருப்பாளோ? இருக்கும் இருக்கும் என்று இவர் பாட்டுக்கு இதையும் அதையும் கற்பனை செய்து கொண்டு அமர்ந்திருந்தார். அவர்களின் வீடு வந்ததும் மூவரும் இறங்கினார்கள். வீடா இது? இதுக்கு அரண்மனைன்னு தானே பேரு வைக்கணும் என்று அந்த வீட்டை பார்த்தவளுக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு பயம். அவள் அப்படியே நிற்கவும், என்ன மித்து வா, அப்படியே நின்னுட்ட, வா வா என்று அழைத்து சென்றவர், தனியா நின்னு ஆர்த்தி எடுக்க வேண்டாம், இப்போ வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா மித்து. நேரே பூஜை அறைக்கு அழைத்து சென்றவர், விளக்கேற்றி சாமியை நல்லா கும்பிட்டுக்கோ மித்து. விளக்கேற்றி வேண்டியவள் சுமதி காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்க, நல்லா இருமா, நிறைய நிறைய பிள்ளை பெத்து நீயும் ஆதியும் சந்தோஷமா இருக்கணும் என்று வாழ்த்தியவர் கடவுளிடமும் அதையே வேண்டினார். பக்கத்தில் நின்ற ஊர்மிளா கால்களிலும் என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கம்மா என்று விழ, இதனை எதிர்பார்க்காதவர் நல்லா இரு என்றவர் வெளியில் சென்று விட்டார். அத்த சார் என்று சுற்றும் முற்றும் அவனை தேடியவாறு வினவ, அவன் ஆபீஸ் போயிட்டான் போலமா என்கவும், அத்த நானும் ஆபீஸ் கிளம்புறேன் அத்த என்கவும், ஏமா இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோ, நாளைக்கு போகலாம் என்கவும், இல்ல அத்த என்று கையை பிசைந்து கொண்டு நிற்கவும், சரி போயிட்டு வா, இங்க வா, உன்கிட்ட ட்ரெஸ் இல்லைல்ல, இன்னைக்கு நிரஞ்சனாவோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்றேன் என்றவர் ஆடையை எடுத்து கொடுத்தார். அவர் கொடுத்த உடையை அணிந்து கொண்டவள் வெளியில் வர அங்கிருந்த டிரைவரை அழைத்தவர், இந்த கார்ல போமா என்கவும் அவள் தயங்கி தயங்கி நிற்கவும், நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு புரியுதுடா மித்து, இதுக்கு பழகிக்கோ என்கவும் தலையை ஆட்டியவாறு வண்டியில் ஏறிக்கொண்டாள். அதன் பிறகுதான் ஆபீஸ் சென்றதும் அங்கு அவளை கண்டு எப்பொழுதும் போல் அவளிடம் பேசியவன் டெண்டர் விஷயத்தில் கத்தவும் தான் தான் ரெடி செய்த கோப்பை அவனிடம் கொடுத்துவிட்டு வந்து அமர்ந்தாள். தன்னிடத்தில் வந்து அமர்ந்தவள், அப்போ அவர் என்னை பார்க்கலையா? அப்போ நான் தான் இவர் கல்யாணம் செய்துகிட்ட பொண்ணுன்னு இவருக்கு தெரியலையா?
தெரிஞ்சிருந்தா இந்நேரம் கடிச்சு கொதறி வச்சிருப்பாரு. தெரியாத வரைக்கும் நீ தப்பிச்ச ஹாசினி என்று அவளின் மனசாட்சி பாயிண்ட் எடுத்து கொடுத்தது. நீ சொல்றதும் சரிதான், தெரியாத வரைக்கும் அடி தப்பிக்கும் என்று நிம்மதி கொண்டாள். யார்கிட்ட இருந்து அடி தப்பிக்கும் என்றவாறு தன் முன் வந்து நின்றவனை கண்டு மயக்கம்தான் வரவில்லை. பயத்தில் பேச்சு வராமல் பேந்த பேந்த முழித்து கொண்டிருக்க, என்ன வாங்க போகலாம் என்கவும், எங்க சார் என்று அதிர்ந்தாள். ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா என்று ஐயத்தில் அவள் இருக்க, எங்கய்யா வாங்க இன்னைக்கு புதன்கிழமை சைட்டுக்கு போகணும் இல்லையா என்கவும் அப்போதுதான் அவளுக்கு உரைத்தது. ஓ இன்னைக்கு புதன்கிழமையா என்று அவனுடன் கிளம்பினாள். இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, எப்பொழுதும் டான்னு வந்து நிற்கும் விசிட்டுக்கு போகணும்னு, இப்போ என்ன ஆச்சு எங்கன்னு கேக்குது என்று அவனே குழம்பி விட்டான். எல்லா வாரமும் செல்வதுதான். இருவரும் சென்று வாரம் ஒரு விசிட் சைட்டுக்கு போவார்கள். எப்பொழுதும் போல் அவன் காரில் ஏறியதும் இவளும் ஏறி அமர்ந்ததும், சொல்லுங்க மிஸ்ஸஸ் மன்மதன், ஒரு பத்திரிக்கை கூட தரல, அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை கூட சொல்லல என்கவும் தங்களின் கல்யாணம் நடந்ததை நினைத்து பார்த்தவள், நானே எதிர்பார்க்கல சார் எனக்கு கல்யாணம் ஆகும்னு என்று கூறவும், என்ன நீங்களே எதிர்பார்க்கலையா? அப்போ உங்க வீட்டுல உங்களுக்கே தெரியாமலே மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிட்டாங்களா என்கவும் அவள் என்ன சொல்வதென்று தெரியாமல் திரு திருவென முழிக்க, கார் ஓட்டி கொண்டிருந்தவன் திரும்பி அவளை பார்க்க சார் என்று இழுக்க, ஓகே உங்க மன்மதன் என்ன பண்றாரு என்கவும் அவன் கார் ஓட்டுவதைக் கண்டு, கார் ஓட்டுறார் சார் என்று கூறியதும் தான் ஐயோ வாயை விட்டுட்டோமே என்று வாயை இறுக மூடிக்கொண்டாள். என்னது காரா என்று அவளை பார்க்கவும் அவள் பயத்தில் தன் முட்டை கண்ணை உருட்டி பார்க்க, ஓ டிரைவரா என்று கேட்கவும் ம் என்று நாலா பக்கமும் தலையை ஆட்டி வைத்தாள். ஓ பார்க்க எப்படி இருப்பாரு? சூப்பரா இருப்பாரு சார், அதுவும் அவர் சிரிச்சா அழகா வரிசையா பல்லு தெரிய சிரிப்பா இருப்பாருங்க, ஐயோ செமையா இருக்கும் என்று கூற அவள் கொடுத்த பதிலில், என்ன மித்ரா நீங்க லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச்டா என்கவும், ரெண்டுமே இல்லையே என்று மனதில் நினைத்தவள், சார் சைட் வந்துருச்சு என்கவும் வண்டியை நிறுத்தினான். அவன் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கவும், அப்பாடி தப்பிச்சோம் என்று நிம்மதி கொண்டாள். பாவம் அவளுக்கு தெரியவில்லை அன்று இரவே அவனிடம் மாட்டப்போவது. மோகமுள் தீண்டும். மோகமுள் 8. இருவரும் சைட்டுக்கு வந்ததும் அங்கு வேலை அனைத்தும் ஒழுங்காக நடக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்தவன் இங்கு பில்டிங் வேலை நடந்து கொண்டிருக்க பக்கத்தில் ஒரு குழந்தை அழும் சத்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் அந்த சத்தமும் நின்றுவிட்டது.
அதனை கேட்டவன் மித்ராவிடம், மித்ரா, உங்களுக்கு ஏதாவது குழந்தை அழற சத்தம் கேட்டுச்சா என்கவும், ஆமா சார், எனக்கும் கேட்டுச்சு, ஆனா கொஞ்ச நேரத்துல நின்னுடுச்சு என்று பதிலளித்தாள். சரி மித்ரா, இங்க வேலை ஒழுங்கா நடக்குதான்னு பாருங்க, நான் கொஞ்சம் சூப்பர்வைசர் கிட்ட பேச வேண்டியது இருக்கு, போய் பேசிட்டு வந்துடுறேன் என்றவன் அங்கிருந்த தலையுறையை அவளுக்கு தானே மாட்டிவிட்டு சூப்பர்வைசரை காண சென்றான். என் சார்னா சார் தான், எவ்வளோ கேரிங் என்று நினைத்தவளுக்கு தெரியவில்லை. தான் அவனிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கப் போவது தெரியாமல் அவனை ஆஹா ஓஹோவென்று தலைமேல் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருந்தாள். கையில் கிடைத்த பூமாலையாய் இவள் அதனை பிய்த்து எறிய போகும் குரங்கா இல்லை அம்மாலையை சூடிக்கொள்ள போகும் மன்னனா என்று தெரியவில்லை. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. அவன் சென்றதும் மறுபடியும் குழந்தை அழும் சத்தம் கேட்கவே சத்தம் வந்த இடம் நோக்கி சென்றாள். இங்கு வேலை செய்யும் ஒரு வடநாட்டு பெண் தன் அழும் குழந்தையை சமாளிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருந்தாள். அவளிடம் சென்று ஏன் குழந்தை அழுகுது தெரியல என்றதும் அந்த வடநாட்டு பெண், இவள் வயதுதான் இருக்கும் அந்த பெண்ணுக்கு, பார்த்ததுமே தெரிந்தது, குழந்தைக்கு பசிக்குமாயிருக்கும், அவளுக்கு பால் கொடுங்க என்று கூறினாள். அந்த பெண் அவளுக்கு எதிர்ப்புறம் பார்க்கவே மித்ராவும் என்ன என்று பார்த்தாள். அங்கு பக்கத்தில் நிறைய ஆடவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். அந்த வடநாட்டு பெண்ணிற்கு எங்கு அமர்ந்து பிள்ளைக்கு அமுது புகட்டுவது என்று தெரியாமல் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருந்தாள். இதனை கண்ட மித்ரா அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் அருகே சென்று அப்பெண்ணை அழைத்து அங்கு அமருமாறு கூறினாள். மரத்தின் அடியில் அந்த பெண் அமர்ந்து குழந்தைக்கு பாலூட்ட மித்ரா அவளிடம் பேச்சு கொடுத்தாள். நீங்க எந்த ஊரு, இங்க எங்க தங்கி இருக்கீங்க என்கவும், நாங்க ஹரியானா பக்கமா, இங்க தங்குறதுக்கு இடம் இல்ல, இங்க பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு, அங்கதான் படுப்போம் என்று அந்த பெண் கூற, இந்த பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு பார்க்கலையா என்று பதறியவள், உங்க கூட யார் யாரெல்லாம் இருக்கா என்று கேட்டாள். நான், என் வீட்டுக்காரரு, அப்புறம் இன்னும் ஒரு 4-5 பசங்க இருக்கோம் என்கவும், எல்லாருமே அங்கதான் படுத்துப்பீங்களா என்று கேட்க, ஆமா எல்லாருமே அங்கதான் என்று அந்த பெண் பதில் கூறினாள். இங்கு சூப்பர்வைசரிடம் பேசிவிட்டு வந்தவன் மித்ராவை காணாமல் தேட அங்கு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தவளை கண்டவன் அவள் அருகே வர இவர்கள் பேசுவதை கேட்டான். தன் குரலை செருமி மித்ரா என்று அழைக்க, ஆ சார் என்று திரும்பியவள் கைகளை நீட்டி போகாதே என்பது போல் தலையை ஆட்டினாள். வாள் என்கவும் அச்சோ என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவள் சார் என்று தயங்கவும், இவ வேலைக்கு ஆக மாட்டா என்று புரிந்தவன் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு சற்று தள்ளி வந்தவன், என்ன பேசிட்டு இருந்தீங்க என்று கேட்கவும் அந்த பெண் கூறிய அனைத்தையும் சொன்னாள். இவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை சார், இங்க பக்கத்துல இருக்கிற பார்க்ல தான் தங்கி இருக்காங்களாம். இந்த பொண்ணு கை குழந்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல சார். அவங்க வீட்டுக்காரரோட இருக்காங்களாம், கூட இன்னும் ஒரு 4-5 பசங்களும் இருக்காங்க போல. அவங்க எல்லாருமே அந்த பார்க்ல தான் படுத்துப்பாங்களாம் என்று கூற உடனே அங்கிருந்த சூப்பர்வைசரை அழைத்தான்.
மணி, இங்க பக்கத்துல ஒரு லேண்ட் விலைக்கு வருதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதை பேசி முடிச்சிருங்க. ஓகே சார் என்கவும், லேட் பண்ணாதீங்க மணி, இன்னைக்கே பேசி முடிங்க. அப்புறம் ஷெட் போடுறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிடுங்க. நாளைக்கு அந்த இடத்துல ஷெட் இருக்கணும் என்கவும், ஷெட் எதுக்கு சார் என்கவும், ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க, இங்க வேலை செய்யறவங்க தங்குறதுக்கு சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. சார் அதுக்கு இங்க காலியா இருக்கே, அந்த இடத்துல பண்ணிடலாம் என்கவும், இங்க சேஃப் இல்லை மணி, அண்ட் இது போல கேள்வி கேட்டு இரிட்டேட் பண்ணாதீங்க. இங்க நான் தான் உங்க பாஸ், நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும். என்ன நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். சொன்ன வேலையை சீக்கிரம் முடிக்க பாருங்க என்றவன், கம் மித்ரா let's go என்றவன் தன் நீண்ட கால்களால் விறுவிறுவென நடக்க இவள் தான் ஓட வேண்டியதாகி போயிட்டது. இங்கு வண்டியில் ஏறியதும், சார் நான் கூட அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கஷ்டப்படுமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ வேற மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படியோ நீங்க ஒரு வழி கண்டுபிடிச்சிங்க. இதனாலதான் சார் இந்த சின்ன வயசுல இத்தனை உயரம் தொட்டிருக்கீங்க என்று மனதார பாராட்டினாள். இதழ் கடையோரம் சிறு சிரிப்புடன் வண்டி ஓட்டி கொண்டிருந்தவன், இதுவும் பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தான் மித்ரா. வீடு இல்லாதவங்கன்னு சொன்னீங்க, ஸோ தங்க இடம் இருந்தா இன்னும் அதிக நேரம் வேலை செய்வாங்க. ஷெட் போட்டா அதையே ஈஸியா டிஸ்மேண்டில் பண்ணிட்டு வேற இடத்துலயும் போட்டுக்கலாம். இதுல நமக்கு லாபம், அவங்களுக்கும் லாபம், ரெண்டு சைடும் ப்ராஃபிட் இல்லையா? நமக்கு தங்க கொடுத்துருக்காங்கன்னு இன்னும் அதிகமா வேலை செய்வாங்க என்று சிரித்தான். அவன் கூறவும் தான் அவளுக்கு தோன்றியது இப்படி ஒரு கோணம் இருக்கிறது என்று. தான் அதனை யோசிக்கவில்லையே என்று நினைத்தவளிடம் அவளின் மனசாட்சி, அதான் மித்து நீ இங்க இருக்க, அவன் அங்க இருக்கான் என்று அவள் காலை வாரியது. சீப்போ, என் சார் இன்னும் இன்னும் மேல மேல வளரணும் என்கவும், பார்த்து வானத்தை பொளந்துட்டு மேல போயிடாம என்று அதுக்கும் வர ப என்று விரட்டினாள். பின் கம்பெனிக்கு வந்த இருவரும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். எப்பொழுதும் வீட்டிற்கு செல்லும் நேரம் வரவே தன் வீட்டின் ஞாபகம் வர, அப்பா சாரிப்பா, எனக்கு வேற வழி தெரியல. மா நீ என் மேல சம கோவத்துல இருப்பன்னு தெரியும், ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்க என்று மனதார அவர்களிடம் மன்னிப்பை யாசித்தாள். மணி 5 சுமதி மித்ராவிற்கு அழைத்தார். தன் அலைபேசி அழைக்கவும் எடுத்தவள், என்ன புது நம்பரா இருக்கு, யார் இது என்று நினைத்து கொண்டே எடுத்து காதில் வைக்க அந்த பக்கம் மித்ரா என்கவும், யாரு? நான் சுமதி பேசுறேன் மித்ரா. சுமதியா? அப்படி யாரையும் எனக்கு தெரியாதே. நல்ல பிள்ளை போ, உனக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்ததாவது தெரியுமா தெரியாதா என்றவர், நான் உங்க சாரோட அம்மா தான் பேசுறேன் என்கவும் தான் அத்தை என்று இந்த பக்கம் குதித்தாள். எப்படி அத்தை என் நம்பர் உங்களுக்கு தெரியும் என்கவும், நம்ம கம்பெனில ஃபோன் போட்டு கேட்டேன்டா. சரி நேரம் ஆயிடுச்சு, வெளியே கார் வெயிட் பண்ணுது பாரு, அதுல வந்துடு என்கவும், சரிங்க அத்தை என்றவள் அத்தை சாரு என்று இழுக்கவும், அவன் எப்பொழுதும் போல 7 மணிக்கு வருவான், நீ வாமா என்கவும் சரி என்று வைத்தவள் வீட்டிற்கு கிளம்பினாள்.
மித்ரா வீட்டிற்கு வந்ததும் சுமதி அவளுக்கு தேவையான உடைகளை கடையிலிருந்து நேரடியாக வீட்டிற்கு வரவழைத்திருக்க இவள் வரவும், மித்து இதுல உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோடா என்றவரிடம், அண்ணி இப்படி எல்லாம் இடம் கொடுக்காதீங்க, அப்புறம் மேல ஏறி உக்காந்துப்பாளுங்க என்று ஊர்மிளா மித்ரா மேலான வன்மத்தை மேலோட்டமாக கூற சுமதி அமைதியாக எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தார். அங்கு வந்த நிரஞ்சனா, நிரஞ்சன், ஆசி மூவரும், ஹே சூப்பர் ட்ரெஸ்ஸா, எங்களுக்கு இதெல்லாம் தோணவே இல்லை, பாருங்களேன், அம்மானா அம்மாதான் என்று ஆசி சுமதியை அணைத்து கொள்ள நிரஞ்சனா மித்ராவிடம் சென்று அமர்ந்து ட்ரெஸ்ஸை பார்த்து கொண்டிருந்தாள். நிரு, மாமா எங்கடா என்று சக்கரவர்த்தியை பற்றி கேட்க, வெளியே ஏதோ வேலை இருக்கிறதா சொன்னார் அத்த என்றவன் சோஃபாவில் அமர்ந்தான். இங்கு நிரஞ்சனா, ஹே இந்த ட்ரெஸ் பார்க்கவே அழகா இருக்கு என்று ஒரு நீல வண்ண ஆடையை எடுத்து கையில் வைத்து பார்த்தாள். அதனை வாங்கிய மித்ரா அவள் மேல் வைத்து பார்த்து, அழகா இருக்கு நிரஞ்சனா, இதை உங்களுக்கு போட்டா அழகா இருப்பீங்க என்று கள்ளம் கபடம் இல்லாமல் கூறியவளை பார்த்த சுமதி ஊர்மிளாவை கண்டன பார்வை பார்த்தார். உண்மையாவா சொல்ற மித்து என்றவள், இது நான் போட்டா அழகா இருப்பேனா என்று கேட்க, கேட்டதென்னவோ இவளிடம் இருந்தாலும் பார்வை என்னவோ ஆசியிடம்தான் இருந்தது. அவனும் அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் எவ்வித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாமல் அவளை பார்த்தபடி இருந்தான். உங்க செலக்ஷன் சூப்பரா இருக்கு நிரஞ்சனா என்கவும், அப்போ நானே உனக்கு எடுத்து தரேன் மித்ரா என்றவள் உடைகளில் அள்ளி குவிக்க, எனக்கு 4 ட்ரெஸ் போதும், எதுக்கு இவ்வளவு என்று அனைத்தையும் வாங்க மறுத்தாள். வாங்கிக்கோங்க அண்ணி என்று ஆசி கூற சுமதியும், எடுத்துக்கோடா, உனக்கு இது பிடிக்கலனா சொல்லு, நாளைக்கு கடையில போய் எடுத்துக்கலாம் என்கவும், இல்ல இல்ல அத்த இதுவே போதும் என்று வாங்கி கொண்டாள். என்கிட்ட பேச மாட்டான், மித்துக்கிட்ட மட்டும் பேசுறான். ஆசியா ஆசி பேரை பாரு, போடா ஆசி தூசி, நீ எனக்கு ஓசியா கிடைச்சாலும் வேண்டாம், போடா பாசி விற்கிறவனே. என்னை பார்த்தா மட்டும் மூஞ்ச 3 முழத்துக்கு தூக்கி வச்சுட்டு திரிவான். ஒருத்தி நாய் மாதிரி இவன் பின்னால வராளே, எங்கேயாவது கண்டுக்கிறானா பாரு, போடா ஓசிமணி, பாசிமணி கூட வித்துடலாம், இவனை ஓசியா கொடுத்தா கூட எவனும் வாங்க மாட்டான் என்று உள்ளுக்குள் அவனை கழுவி கழுவி ஊற்றினாள். தன்னை தான் ஏதோ கேவலமாக நினைக்கிறாள் என்று அவனுக்கு புரிந்ததோ என்னவோ இவளை பார்த்து முறைத்தான். உடைகளை எடுத்ததும், மித்ரா நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாடா, ஆதி வந்துருவான் என்றதும் தான், ஐயோ போச்சு, நாம இன்னைக்கு செத்தோம் என்று நினைத்தவளுக்கு பயத்தில் அடிவயிற்றில் தண்டவாளம் இல்லாமல் ரயில் ஓடியது. இன்னைக்கு அவரு கையில சிக்கணும், சிதறு தேங்காதான், கடவுளே காப்பாத்து என்றவாறு உடனடியாக கடவுளுக்கு ஒரு விண்ணப்பத்தை வைத்தவள் அப்படியே நிற்க சுமதி அவளை அழைத்து சென்றார். முதல் மாடிக்கு அழைத்து சென்றவர், இதுதாம்மா ஆதியோட ரூமு என்கவும் அவனது அறையே அவளை மிரட்டுவது போல் இருந்தது. பயத்துடன் அந்த அறையை நோட்டம் விட, பயப்படாதே முத்து, ஆதி வரட்டும், அப்புறம் நீ இங்க வரலாம், அது வரைக்கும் நீ பக்கத்து அறையில இரு என்கவும் சரியத்த என்று சீராக மூச்சு விட்டாள்.
குளிச்சுட்டு வா மித்து, உனக்கு நிரஞ்சனா ஹெல்ப் பண்ணுவா என்று விட்டு கீழே சென்றார். ஹே ஆதியத்தான் வந்தாச்சு, வா மித்து என்று நிரஞ்சனாவின் குரல் கேட்க, ஐயோ வந்துட்டாரா, போச்சு, வரான் வரான் பூச்சி வண்டி ரயில் வண்டியில என்று அவளுக்கு மட்டும் பாட்டு கேட்டது. அவள் அறைக்கு வந்த சுமதி, வாடா ஆதி வந்துட்டான், போ அவனுக்கு இந்த பாலை கொண்டு குடு என்கவும் கால்கள் பின்ன அவன் அறைக்குள் செல்ல அவளுக்கு ஏதோ பேய் வீட்டிற்குள் செல்வது போலவே ஒரு பிரம்மை. போச்சு, உன்னை தூக்கி தலை கீழா தொங்க விட்டு அடிக்க போறாரு என்று பயத்துடன் அவன் முன்னே சென்று நிற்க இவளை கண்டு கொள்ளவில்லை. சார் என்று அழைக்க அவளை நிமிர்ந்து பார்க்காமல் என்ன என்ற ஒரு சொல் மட்டுமே உருமலாக வெளிவந்தது. அந்த ஒரு சொல்லுக்கே பேஸ்மெண்ட் ஆடி போய்விட்டது இவளுக்கு. ஓ, இதுதான் பாடி ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கோ? சார் பால் என்கவும் இவளை நிமிர்ந்து பார்த்தவன் அதிர்ந்தான். மித்ரா நீயா? நானே தான் சார், உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்ட அந்த அப்பாவி புள்ள நான் தான். அவன் அவளை முறைக்கவும், ஐயோ சார், அந்த நேரத்துல எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல சார், அதான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், என்னை விட்டுடுங்க சார் என்று அவள் தான் அவன் கையை பிடித்து கொண்டு உலுக்கி எடுத்தாள். ஏய் என்று அவன் கத்த இவளுக்கு அவ்வளவுதான். இதுவரை சேகரித்து வைத்திருந்த டேமை திறந்துவிட பொல பொலவென கண்ணீர் கொட்ட ஆரம்பித்து விட்டது. இப்போ எதுக்கு அழுது சீன் போடுற, போ இங்கிருந்து என்று கர்ஜிக்க, ஐயோ சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் தெரியாம உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், உங்களை பார்த்தாவே பயமா இருக்கு. அவளை முறைக்கவும், ஐயோ அப்படி முறைச்சு பார்க்காதீங்க சார், எனக்கு பயமா இருக்கு. இந்த படத்துல வர கொடூர அனகோண்டா போல நீங்களும், நீங்க கடிச்சு திங்க போற அப்பாவி மனுஷ ஜென்மம் போல நானும் இருக்கிற மாதிரி இருக்கு சார். நான் ஒரு மூலையில இருந்துக்கிறேன் சார், நீங்க எப்போதும் போல இருங்க என்றவள் அவன் கிட்டே வரவும், சார் எக்கு தப்பா எதுவும் செஞ்சிடாதீங்க, நீங்க கிட்ட வர்றத பார்த்தா என்ன வவ்வால் போல கட்டி தொங்க விட்டுடுவீங்கன்னு பயமா இருக்கு, நீங்க தூங்குங்க நான் போறேன் என்று ஒரே ஓட்டமாக ஓடி வந்து விட்டாள். அங்கிருந்து ஓடி வந்து எப்பா தப்பிச்சோம் என்று மூச்சு வாங்கியவள், எப்படியோ இப்போ ஏதோ நமக்கு தெரிஞ்ச சில பல குரங்கு வித்தைகளை வச்சு தப்பிச்சாச்சு, இனி வரப்போற நாளுக்கெல்லாம் என்ன சொல்லி தப்பிக்கலாம் என்று யோசிக்க, ஹே என்னாச்சு மித்ரா, ஒழுங்கா தலைய காட்டு என்று சத்தம் வர திடுக்கிட்டு, ஐயோ எல்லாம் கனவா, இல்லையே நிஜமா நடந்தது போலவே இருந்துச்சே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், போச்சே, இந்த சார் அடி செமையா வெளுக்க போறாரு என்று உள்ளுக்குள் பதறி கொண்டிருக்க வெளியே திடமாக அமர்ந்திருப்பது போல காட்டிக்கொண்டாள். என்ன நிருமா, ஒரு ஜட பின்றதுக்கு இவ்வளவு நேரமா? இவளுக்கு இதுவே ஜாஸ்தி, போதும் வா போய் தூங்கலாம். எப்படியும் ஆதி இவளை அடிச்சு விரட்ட போறான், ரூம் உள்ளேயே சேர்க்க மாட்டான், எதுக்கு இவ்வளவு பில்டப்பு என்கவும், அம்மா கொஞ்சம் சும்மா இரு, இப்போ எதுக்கு மித்ராவை பயம் காட்டுற நீ சும்மாவே இருக்க மாட்டியா? போமா இங்கிருந்து என்று தன் தாயை விரட்டி அடித்தாள். நான் என்னடி வேணும் நான் சொல்றேன், நடக்க போறத சொன்னேன், அதுக்கு இப்படி எகிர்ற என்று தன் மகளை குறைபட்டு கொண்டு வந்த வேலை முடிந்தது என்பது போல் கிளம்பி விட்டார். மோகமுள் தீண்டும்.